இது என்னப்பா சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்துகிற பாகிஸ்தானுக்கு வந்த சோதனை இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் champions trophy டோர்னமெண்ட்டில் இருந்து பாகிஸ்தான் மொத ஆளாக வெளியேற சுச்சுவேஷன் தாங்க அவங்களுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபியில் பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சையும் தோத்துட்டாங்க. நியூசிலாந்துக்கிட்டையும் தோத்துட்டாங்க, இந்தியா கிட்டையும் தோத்துட்டாங்க. இப்போ இதனால பாகிஸ்தான் செமிஃபைனலுக்கு போகிறது பங்களாதேஷ் கையிலையும் நியூசிலாந்து கையிலையும் தாங்க வந்திருக்கு. இப்போ பாகிஸ்தான் செமிஃபைனலுக்கு போனோம் அப்படின்னா என்னெல்லாம் நடக்கணும் தெரியுமா? இன்னைக்கு பங்களாதேஷ்க்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற மேட்ச்சில் பங்களாதேஷு நியூசிலாந்தை வந்து வீழ்த்தணும். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் கூட மோதுகிற போட்டியில் நல்ல நெட் ரன் ரேட்டில் பங்களாதேஷை வந்து வீழ்த்தணும். இதெல்லாம் பத்தாதுன்னு நம்ம இந்தியா நியூசிலாந்தை வந்து வீழ்த்தணுங்க. எப்பப்பா சொல்லும் போதே தலை சுத்துதுல. இவ்வளோ விஷயங்களும் நடந்தாதான் பாகிஸ்தானால் செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் வந்து தோணுது. ஏன்னா பாகிஸ்தான் செமிஃபைனலுக்கு போகிறதுக்கு மேத்தமெட்டிக்கலாக வாய்ப்புகள் இருந்தால் கூட ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் வந்து பாசிபிளே இல்லை அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஸ்டார்டிங்லேருந்தே பாகிஸ்தான் ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதில் இன்னைக்கு நியூசிலாந்துக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற மேட்ச்சில் நியூசிலாந்து வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேயே பாகிஸ்தானோட சொல்லி முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம இந்தியாவும் நியூசிலாந்தும் செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிடுவோம். அதனால நம்ம இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற போட்டி எதுக்கு நடக்கும் அப்படின்னா, இந்த குரூப்பில் யார் ஃபஸ்ட் இடத்த பிடிக்கிறா அப்படின்றதுக்கு தான் போட்டி நடக்குமே தவிர மற்றபடி அந்த போட்டியில் ஒன்றுமே இருக்காது. அதனால பாகிஸ்தான் செமிஃபைனலுக்கு போகிறாங்களா இல்லையா அப்படின்றது இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நமக்கு வந்து தெரிஞ்சிருங்க. உண்மையிலே பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமாக வந்திருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான் அவங்க நாட்டில் சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஸ்டேடியம்லாம் ரெடி ஆகாமல் அப்படியே பாதி பாதியாக வந்துருந்துச்சு. இதுக்கு நிறைய ஃபண்டை திரட்டி எப்படியாவது நம்ம நாட்டில் சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்திடணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட நைன்டீன் நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டை பாகிஸ்தான் வந்து நடத்துகிறாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் பாகிஸ்தான் வந்து செமிஃபைனலுக்கு கூட குவாலிஃபை ஆகலை அப்படின்னா அது எப்படிங்க? உண்மையிலே ஒரு மோசமான சுச்சுவேஷன் தான் பாகிஸ்தானுக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் cricket டீமு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணால் பரவாயில்லைங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.